السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. மேன்மைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடன் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அந்த அவர்களை கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஜலால் அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனிலே இப்படி ஒரு வசனத்தை சொல்லுகிறார். இதா புஷ்ஷிர அஹதுக்கும் பில் உன்சா வல்ல வஜ்ஹு முஸ்வத்தம் வஹுவ கதீம்.
பெண் குழந்தை பிறக்கும் என்று சுப செய்தி சொன்னோம் என்று சொன்னால் அவர்கள் முகங்கள் எல்லாம் கருத்து விடுகிறது என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறார். காரணம், இஸ்லாம் வருவதற்கு முன்பிலிருந்தே மக்கமா நகராக இருந்தாலும் அல்லது அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியாக இருந்தாலும் உலகளாவிய அளவிற்கு பெண் குழந்தைகள் என்றால் மதிப்பற்றவர்களாக அவர்களை ஒரு போகப் பொருளாகவே கருதி கொண்டிருந்த நேரத்தில், உயிரோடு குழி தோண்டி புதைக்குகின்ற நேரத்தில் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகுதான் பெண்கள் இஸ்லாத்தின் இரண்டு கண்கள் என்று சொல்லி அந்த பெண்களுக்குண்டான மரியாதையை பெருமானார் ஸல்லல்லாஹு வகுத்து கொடுத்தார்கள். அந்த பெண் குழந்தை பிறந்தது என்று யாருக்காவது தெரிந்தது என்று சொன்னால் தந்தையானாலும் தாயானாலும் சொந்த பந்தங்களானாலும் முகமெல்லாம் கருத்து விடும், இருளடித்து விடும். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் எப்பொழுது கொல்லலாம் என்று சதித்திட்டம் தீட்டக்கூடிய அளவிற்கு இருந்த சூழலில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயின் காலடியில் சோனம் என்று சொல்லி அவர்கள் உயர்ந்த இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பெண்களை நமக்கு பாவிக்க சொன்னார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே சொல்லுகிற பொழுது சொல்லுவான், யஹபு லிமன் யஷாஉ இனாசன். அந்த வசனத்தில் தொடர்ந்து சொல்லுகிற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், யாருக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெண் குழந்தையை அன்பளிப்பாக சிலருக்கு வழங்குகிறான், சிலருக்கு ஆண் குழந்தையை அன்பளிப்பாக வழங்குகிறான், சிலருக்கு ஆணும் பெண்ணும் கலந்து கொடுக்கிறான் என்று சொல்லுகிற பொழுது இறைவனுடைய அந்த வார்த்தை, முதல் வார்த்தை யஹபு லிமன் யஷாஉ இனாசன், பெண் குழந்தையை நாம் அன்பளிப்பாக தருகிறோம் என்கிற வார்த்தையைத்தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு முற்படுத்துகிறான் என்று சொன்னால் பெண்கள், பெண் குழந்தை என்பவர்கள் சிறந்தவர்கள் என்பதைத்தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த வசனத்தில் முக்கியத்துவத்தை கொடுக்குகிறான். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யாருக்கு மூன்று பெண் குழந்தைகள் பிறந்து அவர்களுக்கு சரியான ஒழுக்கங்களை கொடுத்து நேரம் வருகிற பொழுது திருமணம் முடித்து கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு சோனம் வாஜிப் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். அவையிலிருந்து ஒரு தோழர் கேட்டால், யார சொல்லலாம், இரண்டு பெண் குழந்தைகள் பெற்றால் என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், இரண்டு குழந்தை பெற்று நல்லொழுக்கம் போதித்து உரித்த நேரத்தில் அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கும் சொர்க்கம் வாஜிப் என்று சொன்னார்கள். இன்னொரு தோழர் கேட்டார், யார சொல்லுதா, ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்தால். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அப்பொழுதும் சொன்னார்கள், ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்து அவர்களை நல்ல முறையில் ஒழுக்கம் போதித்து உரித்த நேரத்தில் அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்து கொடுத்தோம் என்று சொன்னால் அவருக்கும் சொர்க்கம் வாஜிப் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இனம் என்று சொன்னால் அது பெண் இனம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வேறொரு ஹதீஸில் சொல்வார்கள், யாருக்கு 3 பெண் குழந்தைகளோ அல்லது 3 சகோதரிகளோ இருந்து அவர்களுக்கு சரியான முறையில் ஒழுக்கம் கற்பித்து அவர்களை காரியம் செய்ய வேண்டிய நேரத்தில் திருமணம் முடித்து கொடுத்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கும் சொர்க்கம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார். சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா 50 வயசாக ஒரு குழந்தை வயசுன்னு கேட்டால் 3 வயசா இருக்கும். என்னங்க 50 வயசுல 3 வயசு குழந்தை அப்படின்னா, ஆமா தானே, என் கூட பிறந்த சகோதரிகள் 5 பேர் இருந்தாங்க, அவங்களை திருமணம் முடித்து கொடுப்பதனால் எனக்கு காலதாமதமாகிவிட்டது என்று சொல்வார்கள். இப்போ ரசூலுல்லாஹி சொல்றாங்கல்ல, 3 சகோதரிகள் இருந்தும் அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்தால் அவர்களுக்கும் சொர்க்கம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நீங்கள் பெண்களை வெறுக்காதீர்கள். ஏன்னு சொன்னால் ஃபைன்னஹா மூனிசாத்துன், அவர்கள் அன்புள்ளவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் மதிக்கத்தக்கவர்கள். எனவே அன்பு கொள்ளக்கூடிய அந்த பெண்களை நீங்கள் வெறுக்க வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு வாழ்க்கை எடுத்துக் கொண்டோம் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு 4 பெண்கள் குழந்தைகளை கொடுத்தார். அந்த 4 பெண் குழந்தைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சிறந்த முறையில் நல்லொழுக்கம் போதித்தவர் வளர்த்தார்கள். அவருக்கு உரித்த நேரத்தில் திருமணம் முடித்து கொடுத்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதிலும் குறிப்பாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் எந்த அளவுக்கு வளர்த்தார்கள் என்று சொன்னால், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வெளியே சென்று விட்டு வீட்டுக்கு வந்தார் என்று சொன்னால், அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எழுந்து நின்று அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு தரையில் போர்வை விரித்து அதில் அமரச் சொல்வது மட்டுமல்ல, நபி வந்தவுடன் தன் தந்தையை முத்தம் கொடுத்து வரவேற்பார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் அப்படித்தான். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா திருமணம் முடித்து கொடுத்த பிறகு கணவன் வீட்டிலிருந்து தன்னுடைய தந்தை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு வீட்டுக்கு வந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்காக எழுந்து நின்று மர்ஹபன் என்று அவர்களை வாழ்த்து சொல்லி வரவேற்று தங்கள் மேலில் இருக்கக்கூடிய துண்டை கீழே விரித்து அதிலே உட்கார சொல்வதற்கு முன்னால் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை முத்தம் கொடுத்துத்தான் அவர்களை வரவேற்பார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பெண் குழந்தைகளை எந்த அளவுக்கு உயர்ந்த பார்வை பார்த்திருப்பார்கள் என்பது நமக்கு வரலாற்றில் சொல்லப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, யார் பெண் குழந்தை பெற்றெடுத்து அவர்களுக்கு சோதனைகள் வந்தது என்று சொன்னால், சோதனை அப்படின்னா வளர்க்க முடியாம அல்லது திருமணம் முடிக்க முடியாம கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா, அப்படி கஷ்டப்படுகிறார்களே அவர்களுக்கு அந்த பெண்கள் நரகத்தின் கேடயமாக ஆகிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், நேற்றைக்கு ஒருவர் எனக்கு ஒரு போன் செய்கிறார் வெளியூரிலிருந்து. என்ன அப்படின்னா, கட்டி கொடுத்த பெண்ணுக்கு வளகாப்பு நிகழ்ச்சி நடத்துகிறார்களாம், அதற்கு தாங்கள் வர வேண்டும் என்று சொல்லி எனக்கு அழைப்பு கொடுத்தார். அழைப்பு கொடுக்குகிற பொழுதே அவருடைய வார்த்தையில் ஒரு அழுகையின் குரல் கேட்கிறது. என்னவென்று கேட்டேன். அவர் சொல்லுகிறார், எனக்கு ஒரு மாதம் ஆகிவிட்டது, இடது கை விளங்காமல் போய்விட்டது. நான் என் கை விளங்காமல் போனது மட்டுமல்ல, இந்த நேரத்தில் பார்த்து என் மனைவியும் கீழே விழுந்து கால் எலும்புகள் பிராக்ஸ் ஆகிவிட்டு கீழே விழுந்து விட்டது. இரண்டு பேரும் என்ன செய்ய வேண்டும் தெரியவில்லை. ஒரு பையனும் ஒரு மகளும் இருக்கிறார். மகளுக்கு திருமணம் முடித்து கொடுத்து கிட்டத்தட்ட 8 மாதம் ஆகியிருக்கிறது. நாங்கள் அவர்களை கணவனுடைய வீட்டில் இருக்கிறார். தாயும் தந்தையும் ஒருவருக்கு கை போய்விட்டது, இன்னொருவருக்கு கால் போய்விட்டது. மகன் வருகிறான் போகிறானே தவிர தாய்க்கும் தந்தைக்கும் பணிவிடை செய்வது என்பது ரொம்ப கஷ்டமாகி போய்விட்டது. ஏதாவது சொன்னா உங்களுக்கு வேலை இல்லையாப்பா, உங்களுக்கு வேலை இல்லையாமா அப்படின்னு போயிட்டான். ஆனா என்னுடைய குழந்தை 8 மாத கர்ப்பிணியாக இருக்கிற அந்த குழந்தை பஸ் ஏறி வந்து காலையிலிருந்து மாலை வரைக்கும் எங்களுக்கு பணிவிடை செய்து எங்களுக்கு தேவையான உணவுகளை சமைத்து வைத்துக் கொண்டு செல்கிறது. நான் இப்பொழுதுதான் நினைக்கிறேன், ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்ததற்கு நான் இன்னும் 2 பெண் குழந்தை பெற்றெடுத்திருக்க கூடாதா? ஆண் பிள்ளையை பெற்றெடுப்பதை விட இன்னும் 2 பெண் குழந்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்தால் அது பெரிய நியமத்தாக இருக்குமே என்று சொல்லி அவர் தேம்பி அழுக ஆரம்பித்து விட்டார். எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், இன்று சொல்வார்கள் ஜான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை என்று பெருமையாக பேசுவார்கள். ஆனால் இன்றைக்கு ஆண் பிள்ளையை பெற்றவர்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் கை செய்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு சிலரை தவிர. ஆனால் பெண் பிள்ளையை பெற்றெடுத்தவர்கள் பெரும்பாலும் நல்ல விதமாகத்தான் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், எவ்வளவுதான் சிரமப்பட்டு பெண் குழந்தைகளை திருமணம் முடித்து கொடுத்தாலும் கூட, அவர் இன்னொரு வீட்டுக்கு சென்றாலும் கூட, அவர் சிந்தனை எல்லாம் அவர் தாயுடைய தந்தையுடைய சிந்தனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால், ஒரு ஆண் மகன் இருக்கிறார், பெண் மகள் இருக்கிறார். ஆண் மகனிடத்தில் அவருடைய மனைவி தன் தாய் தந்தையை பற்றி திட்டிவிட்டால், கேவலமாக பேசிவிட்டால் அவன் ஒன்றும் சொல்ல போவதில்லை. ஆனால் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்து அந்த பெண்ணிடத்தில் தன்னை கட்டியவன் அந்த பெண்ணுடைய தாய் தந்தையை திட்டிவிட்டான் என்று சொன்னால், ஏசி விட்டான் என்று சொன்னால், கேவலமாக பேசிவிட்டான் என்று சொன்னால், அந்த பெண் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார். ஏனென்று சொன்னால் தாய் தந்தையர் மீது அந்த அளவுக்கு பாசமாக இருக்கிறார்கள். எனவே அருமையான மக்களே, நாம் வளர்க்குகிற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நிறைய ஆண்களுக்கு பார்த்தோம் என்று சொன்னால் பெண் குழந்தைகளாக கொடுத்திருப்பான். ஆனால் அவங்க நினைப்பாங்க, ரொம்ப வருத்தப்படுவாங்க, என்ன ஹஸ்ரத், நானு ஃபர்ஸ்ட் குழந்தை பெண் குழந்தைய பெற்றெடுத்தேன், அடுத்து ஒரு ஆண் குழந்தை பெறலான்னு சொல்லி குழந்தை உண்டானாங்க. ரெண்டாவது பெண் குழந்தை, மூணாவது பெண் குழந்தை, நாலாவது பெண் குழந்தை, அல்லாஹ் என் வாழ்க்கையில் ரொம்ப சோதனை கொடுத்துட்டானே அப்படின்னு வருத்தப்படுவாங்க. வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நான் மூன்று பெண் குழந்தையை பெற்றெடுத்தாலே சொர்க்கம் என்று சொன்னால், ஐந்து பெண் குழந்தைகள் என்று கேட்கிற பொழுது கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. சொர்க்கத்துக்கு சொந்தக்காரன் தான். ஆனால் அவர்களை வளர்க்கிற விதத்தில் வளர்த்தோம் என்று சொன்னால் உண்மையில் நாம் தான் பெரும் பெரும் நன்மை பெற்றவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான மக்களே, அப்படி பார்க்கிற பொழுது பெண் குழந்தைகள் சிறந்தவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. ஆனால் சில பேர் பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. எந்த அளவுக்குன்னா, ஒரு மனைவி வந்து மூணு பெண் குழந்தை பெற்றுட்டா வீட்டுக்காரன் பொண்டாட்டி வேணாண்டு போற அளவுக்கெல்லாம் இன்றைக்கு பெண் குழந்தையின் மகிமை தெரியாமல் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிற பொழுது நமக்கே வருத்தமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, பெண் குழந்தைகள் தான் பரக்கத் என்று சொல்லியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு எதையெல்லாம் பரக்கத் என்று சொன்னார்களோ உண்மையில் உலகத்தில் அவர்கள்தான் பரக்கத்தில் மிகச்சிறந்த பரக்கத் என்பதில் மாற்று கருத்தும் அல்ல. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, யார் இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து சரியான முறையில் ஒழுக்கத்தை போதித்து அவள் குறித்த நேரத்தில் திருமணம் முடித்து கொடுக்கிறார்களோ அவர்களும் நானும் இப்படி சொர்க்கத்தில் இருப்போம் என்று சொல்லி இரண்டு விரல்களை இணைத்து சொன்னார்கள் என்று சொன்னால், சொர்க்கம் மட்டுமல்ல, சொர்க்கத்தில் நபியோடு இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது என்று சொன்னால், அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.